சார் வந்துங்க bus நாங்களாம் ஆத்தாதவங்க முடியாதவங்களாம் வந்தாக்கா சாமி சாமின்னு கையெடுத்து கும்பிட்டாலும் நிறுத்தட்டாங்கிறாங்க. ஏன் என்னப்பா நம்ம காசுக்கு காசா பிரியா தானே விடுறோம்னு எங்களை இறக்கையிலேயே நல்லா இறங்குறதுக்குள்ளே எத்தனையோ கிளவி உளுந்து காலு கை கூட முறிஞ்சு போனாலுவங்க.
ப்ரைவேட் பஸ்ஸில் வந்துட்டு எப்படின்னா சேஞ்ச் கொடுப்பாங்க, கரெக்டாக இருக்கும், எல்லாமே கரெக்டாக இருக்கும். நமக்கு எந்த ஸ்டாப் வேணும் அதெல்லாமே கரெக்டாக பண்ணுவாங்க. வந்துட்டு அளவுக்கு அதிகமாக வந்துட்டு சேர்த்துட்டாங்கன்னா போயிடுச்சுல. பஸ்ஸில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஆள் சேர்த்துட்டாங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அதுதான் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ். மற்றபடி ப்ரைவேட் bus தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். கவர்மெண்ட் பஸ்ஸை விட ப்ரைவேட் bus தான். ஏன்னா வந்துட்டு நான் இங்கே தெப்பக்குளத்தில் ஏறணும், போயிட்டு bus ஸ்டாண்ட் தாண்டி தான் போய் நிப்பாட்டுவாங்க. என்னால் வந்துட்டு ஒரு நாள் கூட நான் வந்துட்டு கவர்மெண்ட் பஸ்ஸை ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ப்ரைவேட் bus தான் எப்போயுமே. ஸ்கூல் பொண்ணுங்களே வந்துட்டு ஃபோர் டுவெண்ட்டிக்கு ஸ்கூல் விடும். எந்த யாரையுமே வந்துட்டு ஏற்ற மாட்டாங்க. முக்கால்வாசி பேர் தள்ளி போயிடுவாங்க. அதனாலே பாதி பொண்ணுங்களுக்கு வந்துட்டு bus அதனாலே மிஸ் பண்ணுவாங்க. லேட்டாக வருது, காலேஜ்லேயே அந்த மாதிரி லேட்டாக வருது, எல்லாமே நடக்கும். அவங்களும் தான் அதே மாதிரி தான். நாங்கள் வர ஏரியா அந்த சைடு நிப்பாட்ட மாட்டாங்க mostly government bus. Private bus இருந்தால் எங்கே இருந்தாலும் நிப்பாட்டுவாங்க. ப்ரிஃபர் ப்ரைவேட் bus, அவ்வளோதான்.
ப பஸ்ஸை நிறுத்தட்டாங்கிறாங்க. கையை காட்டிக்கிட்டு போனாலும் நிறுத்தட்டாங்க. ஒரே bus ஒரு ஊருக்கு இருக்குங்க. அந்த ஒரு பஸ்ஸை விட்டா அப்புறம் bus இல்லைங்க. அது பிரி தானே, ஏன் காசு போட்டு நீங்கள் எப்படியோ கடங்கடின்னுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க சாரு. அப்படிலாம் அட்டூழியம் அநியாயம் பண்ணுறாங்க பஸ்ஸுக்காரவங்க. நியாயமாகவே நடக்கட்டாங்கிறாங்க. நானும் எத்தனையோ பேர்த்த நல்லது செய்யலைன்னா கெடுதல் செய்யாதீங்கப்பா, இப்படி ஏன் கெடுதல் பண்ணுறீங்க? இந்த ஒரு பஸ்ஸை விட்டா எங்களுக்கு என்ன, நாங்கள் பணக்காரவங்களா? காசு பணத்துக்கு நாங்கள் எங்கே போவோம்? இதுலேயும் ஏத்தாம இப்படி போகிறீங்களேன்னு நாங்கள் திட்டுறோம் சாரு. அப்படி பண்ணுறாங்க பஸ்ஸுக்காரவங்க. டவுனு பஸ்ஸுக்காரவங்க அவ்வளோக்கு அப்படி பண்ணுறாங்க. டவுனு பஸ்ஸுக்காரவங்க தான் அப்படி பண்ணுறாங்கங்க. அட்டூழியம் அநியாயம் பண்ணுறாங்க. பஸ்ஸை நிறுத்துறது இல்லைங்க. நாங்கள் இருந்து இருந்து பாட்டு பத்து ரூபா வச்சுருந்தா அப்புறம் அந்த காசை கொடுத்து போகிறோங்க சாரு.
அது சென்னை, இது Trichy. வாய்ப்பு இல்லாத விஷயத்த பேச வேண்டாம். ஏன்னா வந்துட்டு ட்ரிச்சியில் வந்துட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா வந்துட்டு ட்ரிச்சியும் சென்னையும் ஒன்றும் இல்லை சரியா? அங்கே அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் பண்ணுறாங்க, இங்கே ஏன் பண்ணலைன்னா வந்துட்டு ரெண்டுமே ஒன்றும் இல்லை. ட்ரிச்சியை செகண்ட் கேபிட்டல் ஆக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இங்கேயும் எல்லாமே பண்ணுவாங்க.
ஃப்ரீ பஸ்ல லேடிஸுக்கு மதிப்பே தர மாட்டேங்கிறாங்க. ticket கொடுக்கணும்னு சொன்னா வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்கன்னு அதே சொல்றாங்க அவங்க. சார் ticket கொடுங்க, நாங்க இறங்க போறோம் அப்படி சொன்னா கூட பொறுமை, என்ன உங்களுக்கு அவ்வளோ அவசரம், என்ன அவங்க ரொம்ப மதிக்காமலே ரொம்ப லேடிஸுங்களுக்கு ரொம்ப மதிக்கவே மாட்டேங்கிறாங்க அந்த கவர்மெண்ட் பஸ்லலாம்.
இல்லைங்க, ஸ்டாப்பை விட்டு தள்ளி நிறுத்துறாங்க. இல்லைன்னா அடுத்த bus கும்பலாக இருந்ததுன்னா போயிடுறாங்க. ஸ்டாப்பில் நிறுத்தது கிடையாது. லேடிஸால் ஓட முடியல, வயசானவங்களால ஓட முடியல. மொதல் பாயிண்ட். அடுத்தது ஏறினா என்ன அவசரம், அடுத்த பஸ்ஸில் வாங்கன்னு சொல்கிறாங்க எங்களை.
நிப்பாட்டுற இடத்துல நிப்பதுல ஒரு வெயிட்ட அவங்க ஒரு ஒருத்தவங்க நல்லது இருக்காங்க. எல்லா கண்ட்ரி டிரைவர் பத்தி குத்தம் சொல்ல முடியாது. ஒருத்த ஒருத்தங்க ஒரு பத்து ஐம்பது பெர்சன்ட் அவங்க தப்பா தான் இருக்காங்க. வயசானவங்க யாராவது அந்த bus எடுத்துடுறாங்க உடனே உடனேவே. அந்த bus நிப்பாட்டுறது இல்லை, ஒன்னு ஃபிக்கிலி ஊத்துறாங்க. ஒரு வயசானவங்க விழுந்துற மாதிரி இருக்கு. முடியாதவங்க எப்படி மேலே ஏறுவாங்க? முடிஞ்சவங்க டக்குன்னு ஏறிடலாம், முடியாதவங்க எப்படி ஏறுவாங்க?
அப்படி இப்போ இருக்குது உலகம். அவங்க காசையும் கொடுக்கல, நம்மளோட வரி பணத்தில் தான் அந்த பஸ்ஸை ஃப்ரீயாக விட்றாங்க. எங்களால் ஓடவும் முடிய மாட்டேங்குது. ஸ்டாப் போட்டு தள்ளி நிறுத்தினா நாங்கள் வயசானவங்க எப்படி ஓடுவோம்? இப்படி ஒரு ஒரு காலை வைக்கங்காட்டியும் ஸ்டா பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அது கரெக்டாக கொடுக்கறது கிடையாது.
ஆமாம், கரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. தர்றேன், போயிட்டு வந்து தரேன், சில்லறை வரட்டுங்கிறாங்க. ticket கரெக்டாக கொடுத்துட்றாங்க. சேஞ்சு வந்து கேட்டால் இருங்க அங்கே போயிட்டு வந்து தரேன், போயிட்டு ரிட்டர்ன் வந்து தருவாங்க. என்ன அவசரம், தர்றேன், ஃப்ரீயாக தானே போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
கவர்மெண்ட் bus வந்து நிறுத்த மாட்றாங்க. குடுகுடுன்னு ஓடி போய் ஏறுனா அப்படியே எடுத்துட்டு போயிடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தூரம் போய் நிப்பாட்டுறாங்க, திட்டுறாங்க கண்ணாப்பின்னான்னு கேர்ள்ஸை.
இது கூட ஒரு ஐயா விழுந்துட்டார். bus ஏறும்போது பிபியை ஊர்த்திட்டாங்க. அந்த ஐயா அப்படியே தனிக்கலே அப்படியே விழுந்துட்டார். கவர்மெண்ட் பஸ்ஸில் தான், பெரு ஆ பெருவெட்டு ஆ பெருவெட்டு பஸ்ஸில். சில கவர்மெண்ட் பஸ்ஸில் அப்படி தான் செய்கிறாங்க. லேடிஸ் என்னென்ன மதிக்காமல் எங்கேனாச்சும் ஒரு காட்டில் ஒரு bus bus ஸ்டாப் இல்லாத இடத்துல கை நான் அவசரத்தில் கை நிட்டாலும் நிற்க மாட்றாங்க. ஃப்ரீ பஸ்ன்னு மதிக்கவே மாட்றாங்க சுத்தமாக.
நான் ஏறவே மாட்டேன். இதனாலே நான் ஏறவே மாட்டேன். ஃபுல்லாக ப்ரைவேட் பஸ்ஸில் தான் போவோம். ஒரு நாள் கூட கவர்மெண்ட் bus ஏறினதே கிடையாது. இப்பெல்லாம் பண்ணுறாங்க, நாங்கள் ஏறினதே கிடையாது. என்னம்மா வாமா போமான்னு திட்டுவாங்க. ஒரு பொண்ணு எங்கள் கண்ணு முன்னாடி உளுந்துருக்கு,
பார்த்தா அடிக்கலாம்,
அடிக்கலாம் அப்பெல்லாம். அதனால நாங்கள் ஏறவே மாட்டோம் ப்ரைவேட் bus.
அடிச்சிருவார்.
ஆ ஆமாம், ரொம்ப முழியை போட்டு உருட்டுவாங்க.
எங்கேயுமே ஸ்டாஃபில் எங்கேயுமே நிற்க மாட்றாங்க, நிப்பாட்டவே மாட்றாங்க.
லேடிஸ் வந்து கும்பல் கும்பலாக இந்த ஃப்ரீ இதுக்காக வேண்டி நிற்கிறாங்க. கும்பல் நிறையா இருந்தால் பஸ்ஸை நிறுத்தாமே போயிடுறானுங்க. அது ஒன்றா. செகண்ட் வந்து ஒரு மரியாதை கிடையாது. பஸ்ஸில் ஏறிட்டாங்கன்னா அங்கே போம்மா அங்கே போம்மா அப்படி இப்படின்ட்டு இது பண்ணுறாங்க. ticket கேட்டு வாங்கணும், நீங்களா நாங்கள் வந்து தரமாட்டோம்.
பஸ்ஸுல எல்லாம் ஏற்ற மாட்டேங்கிறாங்க. வயசானவங்கெல்லாம் வந்து ஏறினோம்னா free bus தானே, என்ன அவங்களுக்கு அர்ஜென்ட், எங்கே போகிற போகிற இடத்துக்கு போகிறானே போகாதுன்ட்டு நிறுத்த மாட்டேங்கிறாங்க பஸ்ஸை. ஆ சில பேர் நிறுத்த நிறுத்த மாட்டேங்கிறாங்க.
சில பேர் நிறுத்துறாங்க, சில பேர் நிறுத்த மாட்டாங்க.
நாங்கள் என்ன பண்ணுறோம், நின்றுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் நடந்து நடந்து வந்து தனியார் வண்டியில் ஏறி அப்புறம் நாங்கள் வரோம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டோம்னா நிறுத்த மாட்டேங்கிறாங்க. கேட்க நேரம் போகுதா, இப்போ மார்க்கெட்டு போதெல்லாம் போகாது, ஏறாத ஏறாதங்கிறாங்க. போகிற bus ஏற, ஆனால் bus சும்மா காலியாக தான் போகுது, ஆனால் ஏற்ற மாட்டேங்கிறாங்க.
ஜென்ஸாக இருந்தால் ஏற்றிக்கிறாங்க, அது காசு வருது. இதில் ஃப்ரீயாக இருக்கிறதுனால அவங்க பையில் காசு வர மாட்டேங்குது. அதனால வேண்டி என்ன பண்ணுறாங்க, சமயத்தில் சல்லுன்னு போயிடுறாங்க. சேஞ்சு வந்து அது கொஞ்சம் அடாவடியாக தான் இது பண்ணுறாங்க. என்ன பண்ணுறான், இப்போ எனக்கு வந்து மெயின் கார்டு கேட்லேருந்து காட்டூருக்கு ஒம்பது ரூபா, பத்து ரூபா நோட்டு கொடுத்தா ஒரு ரூபா தர மாட்டேங்கிறான். புரியுதா? பத்து ரூபா இருந்தால் சார் தரேன் அப்படிங்கிறான். சில பேர் தராமையே சொல்லாமையே போயிடுறாங்க. பத்து ஒரு ரூபா வசூல் ஆகுறதே இல்லை, அப்படியே போயிடுறாங்க ப்ரைவேட் பஸ்ஸில்.
நடந்து வாங்க, இல்லைன்னா அடுத்த பஸ்ஸுக்கு வாங்கங்கிறாங்க. அவசரமாக உங்களுக்கு போய் தான் அவனை, வேறு பஸ்ஸே இல்லையாங்கிறானுங்க. ஏறினாலும் திட்டுறானுங்க, ஓடுற பஸ்ஸில் ஏறினாலும் திட்டுறானுங்க வேறு கண்ட்ரி டிரைவருங்க. ஆ அது எதுக்கு நாங்கள்லாம் ஃப்ரீயாக ஓட சொல்கிறோம், காசு கொடுத்து ஏற்று, ஏன் நான் ஃப்ரீயாக போகிறேன்ட்டு கேவலமாக பேசிட்டு எதுக்கு போகிறான் கண்ட்ரேட்டுங்க? அப்படியே பண்ணுறானுங்க. டிரைவரும் பண்ணுறான், கண்ட்ரேட்னு அப்படித்தாம்னா ஏற்ற மாட்டேங்கிறானுங்க.
சில பேர் அதுக்கு எல்லாரும் அப்படி பண்ணல.
ஆ bus மனசாட்சி.
மனசாட்சியோட இருக்கிறவங்க மனசாட்சியோட நடந்துக்கிறவங்க நடந்துக்கிறாங்க. மனசாட்சி இல்லாதவங்க அப்படி பேசுறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்கள்ட்ட போய் நம்ம சண்டை போட முடியாது. அதனால இதெல்லாம் வந்து கொஞ்சம் முதல்வர் பார்க்கலாம், தப்பு இல்லை. அதனால ஒன்றும் தப்பு இல்லை, அவ்வளோதான். நான் அதை தான் சொல்கிறேன். எல்லாருமே அப்படி இல்லை, சில பேர் அப்படி இருக்காங்க. ஏன் எல்லாரும் மக்கள் எல்லாரும் மக்கள் ஃப்ரீன்னு யாரும் கேட்கலையே, இவங்க ஃப்ரீ கொடுக்க சொல்லலையே, நாங்கள் ஃப்ரீ விட சொல்லலையே, நாங்கள் பத்து ரூபா தான் அஞ்சு ரூபாயும் ஆக்கியிருக்கலாம்ல.
ஆ அதெல்லாம் நம்ம போகிற பஸ்லலாம் தந்துடுறாங்க. அதை பற்றி எங்களுக்குலாம் பிரச்சனை இல்லை. ப்ரைவேட் பஸ்காரங்க நான் அவசரமாக எடுப்பாங்க, இறங்குவாங்க, அவ்வளோதான். பற்றி ப்ரைவேட் பஸ்ஸை பற்றி நான் சொல்ல கிடையாது. நான் மகளிரில் வந்து என்னென்னா, மகளிருக்கு ticket கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. இப்போ பிள்ளைங்க ஸ்கூல் பப்பு ஸ்கூல் பிள்ளைங்களும் போகுது, எவ்வளோ பிள்ளைங்க வருது, பிள்ளைங்க ஏறுற நேரம் தள்ளி நிறுத்துறாங்க, சரியாக ஏற்ற மாட்டேங்கிறாங்க ஸ்கூல் பிள்ளைங்களையும். அப்போ அந்த பிள்ளைங்க காசு கொடுத்து தான் போகிற மாதிரி இருக்குது. அதை தான் நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுங்கன்னு நாங்கள் கேட்க கிடையாது. இப்போ பத்து ரூபா கட்டினா தான் அஞ்சு ரூபா ticket ஆக்குனீங்க. அதே மாதிரி அவன் அஞ்சு அஞ்சு ரூபா டிக்கெட்டை மூணு ரூபாய் ஆக்குங்க, அதனால தப்பு இல்லை, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. மக்களுக்கு ஃபேவரட்டாக செய்ய சொல்ல தான் சொல்கிறோம் ஒழிஞ்சு பிள்ளைங்க என்ன கஷ்டம் தானே படுதுங்க. பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்களும் கஷ்டப்படுது, பசங்களும் கஷ்டப்படுது. அதனால நாங்கள் எதாக இருந்தாலும் பார்த்து செய்யணும், அவ்வளோதான். ஆ தொங்க தொங்க போகிறானுங்க, அவனுங்க போகக்கூடாது. நான் வேணாம், பசங்களும் தொங்குறானுங்க, அவனுங்களும் செய்கிறது தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்ல. உள்ளார போனாலும் போக மாட்டேங்கிறானுங்க, காசு வருது இல்லை, அதுதான் ஒன்று பிரச்சனை.
அதனால் ப்ரைவேட் பஸ்ஸு, ரூட் bus இருக்குல்ல, தஞ்சாவூர் டு Trichy, அதை நிறுத்தினான். நிறுத்தினா அதில் பத்து ரூபா தான் ticket. அது வருது, அது கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. ஒன் டுவெண்ட்டி எயிட்டு எப்போது தான் வரான். இப்போ ஜங்ஷன்லேருந்து காட்டூர் போகணும்னா ஒன் டுவெண்ட்டி எயிட்டில் தான் போய் ஆகணும். ஒன் டுவெண்ட்டி எயிட்டில் தான் போய் ஆகணும். ரூட் bus அங்கே நிற்க மாட்டேங்கிறான். அதனால் அது பெரிய கஷ்டம்தான். அது ஒன் டுவெண்ட்டி எயிட்டு எப்போவாவது வர்றான். கேட்டு கேட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்க வேண்டியது தான், எப்போ வரும் எப்போ வரும்னு. சத்திரத்துக்கு நிறையா இருக்குது. ஸ்ரீரங்கம் சத்திரம் அதெல்லாம் நிறையா இருக்குது.
மெயின் காடு கேட்டில் நிற்கிறேன், அங்கே தள்ளி போய் ரோட்டில் அங்கே நிற்கிறான். சமையல் வண்டியில் போய் நிற்கிறாங்க வண்டியெல்லாம். ஆனால் சரியாக வண்டியெல்லாம் நிற்க மாட்டேறான், ஸ்டாப்பில் நிற்க மாட்டேறான் ஒரு வண்டி கூட. முன்னாடி பத்து வருஷமாக நல்லா bus ஓடிச்சு, இப்போ இந்த மூணு வருஷமாக bus சரியாக இயங்க மாட்டேங்குது. எப்போவுமே மூணு வருஷமாக கஷ்டமாக தான் இருக்குது பஸ்ஸுக்கெல்லாம். இந்த bus எங்களுக்கு வேணாம், இந்த இலவச பஸ்ஸே தேவையில்லை எங்களுக்கு.